திருச்சிற்றம்பலம்.
இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நல்ல சிந்தனையோடு நமச்சிவாய என்ற அருமருந்தினை ஓதிக்கொண்டு நல்லவற்றையே பேசிக்கொண்டு நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற அம்பலவாணனுடைய மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நீங்கள் நலமாகவும் வளமாகவும் வாழ்வாங்கு வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று நாவுக்கரச பெருமான் இயற்றிய ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த திருத்தாண்டகம் 54வது பதிகம் திருப்புள்ளிருக்கு வேளூர். நேற்று திருப்புள்ளிருக்கு வேளூர் பார்த்தோம், இன்றைக்கு அப்பர் பெருமான் பாடலை வைத்து பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். பெருமானிடத்திலே இந்த நான்காவது பாடலை விண்ணப்பிப்போம். இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி, இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி, இடர் பாவம் கடுத்து ஏழையேனை உய்ய தெருளாத சிந்தைதனை தெருட்டி தன்போல் சிவலோக நெறி அறிய சிந்தையை தந்த அருளானை ஆதி மாதவத்துளானை ஆரங்க நால் வேதத்து அப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே.
இந்த பதிகம் முழுவதிலையுமே கடைசி அடியிலே புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேன், வீண நாளை போக்கிட்டேனேன்னு சொல்லி வருத்தப்படுறார். இப்படித்தான் வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலம், வினையேன் நெடுங்காலம் நான் நினச்சிட்டேன். அதே போல இங்கே புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேன் என்கிறார். திருச்சிற்றம்பலம். என் இருண்ட உள்ளத்தில் உள்ள, என்னுடைய உள்ளம் எப்படி இருக்கு? இருண்டு போய் கிடக்கு. அங்கே என்ன அஞ்ஞானம்தான். அந்த அஞ்ஞானத்தை போக்குவதற்கு அறிவற்ற என்னுடைய துயரங்களையும் தீவினைகளையும் போக்கணும். இந்த துயரங்களையும் தீவினைகளையும் போக்கி நான் எப்படியாவது கடைத்தேற வேண்டும் என்ற என் தெளிவற்ற மனத்திலே ஒரு தெளிவினை பிறப்பித்து தன்னைப் போல சிவலோகத்தின் வழியை அறியும் உள்ளத்தை வழங்கிய அருளாளன். அருளாளன் பெருமான் ஒரு அருளாளன். சிவலோகத்தினுடைய வழியை அறியும் உள்ளத்தை வழங்கிய அருளாளன். தொடக்கத்திலிருந்தே பெரிய தவத்தின் நிலை பெற்றிருப்பவனாய் 4 வேதங்கள் 6 அங்கங்கள், வேதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், 6 அங்கங்களுக்கும் அப்பாற்பட்டவன். அப்படி அப்பாற்பட்டவனாகிய அவனை அப்பாற்பட்ட பொருளாய் விளங்கிருக்கின்ற உள்ள புள்ளிருக்கு வேளூரானை நான் போற்றாமல் ஆற்ற நாள் போக்கினேன். ஏழையேனை என்பதை முதற்கண் வைத்து பொருள் பாருங்க. ஏழையேனை, ஏழைமைனா இங்கே அறிவின்மை, இருளாய ஆனால் அறியாமை வடிவாகிய இடர் பாவம், இடரையும் துன்பம், அதற்கு முள்ள பாவத்தையும் உய்ய என்னும் வினையச்சம் தொழிற்பெயர் பொருள் தந்து நின்றது. ஆதி மாதவம் முதற்கண் நின்ற பெரிய தவ நிலை அது. அதன்கண் உள்ளன் அவன், அவனே முதற்கண் ஆசிரியனாய் யோக நிலையிலே இருந்து அதனை செய்து காட்டினான், செய்து காட்டினான். அதுதான் ஸ்வேதாசுவதரம் என்னும் உபநிடதம் சிவபெருமான் என்ன சொல்லுதுன்னா பெரிய இருடின்னு சொல்லுது. பெரிய இருடி. விஸ்வாதிகோ ருத்ரோ மகர்ஷி என்று கூறுகிறது. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்புள்ளிருக்கு வேளூர் என்னும் திருத்தலம் சென்று அங்கு அப்பர் பெருமான் பாடிய அனைத்து பாடல்களையும் அந்த பெருமான் முன்னே வைத்து, அந்த வைத்தியநாத சுவாமி தையல் நாயகியுடைய திருமுன்னர் வைத்து பாடி பரவசமுற்று பெருமானை புகழச் செய்து நாமும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழச் செய்வோம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.